Hi students, good evening. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த சிவி பற்றி and counselling cut off and rank list பற்றி நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போட்டுருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய கேட்டுருக்காங்க. ஓகேங்களா? JA ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குமா, TYPIST ரேங்க் என்னுடைய ரேங்க் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து டவுட் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜென்ரலான டவுட்லாம் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றியான கமெண்ட்ஸ் வச்சு நான் அப்படியே வந்து பார்த்து உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஸோ கமெண்ட்ஸ் கேட்டவங்க எல்லாருமே நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அது ரிலேட்டடாக எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சுன்னு நினைக்கிறவங்க எல்லாமே அதை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டூடெண்ட்ஸோட டவுட் நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. நம்ம குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். So all subject test batch நீங்கள் வேணால் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ test schedule வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்த்துட்டு மேலே இருக்க நம்பர் கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் பேட்ச் மட்டும் எனக்கு போதும் அப்படிங்கிறவங்களும் என்ன பண்ணிக்கலாம், மேலே இருக்க நம்பர் கால் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இதனுடைய test schedule வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தமிழ் புக்கு படிக்கிறதுக்கு வேணும், நியூ புக்கு லெவன்த் டுவெல்த்து சிறப்பு தமிழ். ஓகேங்களா? ஸோ ஒன் லைனராக கொஸ்டின் வித் ஆன்சரோட லைன் பை லைன் கவரேஜாக புக் பேக்கு அண்ட் கலை சொற்கள் எல்லாத்தையுமே சேர்த்து நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், ஒன்று விடாமல் கவர் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த புக்ஸ் உங்களுக்கு வேணும், எங்கள் இன்ஸ்டியூட் புக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மேலே இருக்க நம்பர் கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதனுடைய சாம்பிள் பேஜஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் ஆல் சப்ஜெக்ட் புக்ஸ் வேணும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் வேணும், ஜிஎஸ் வேணும், தமிழில் சிறப்பு தமிழும் வேணும், பொது தமிழ் ஓல்டு புக் வேணும், பொது தமிழ் நியூ புக் வேணும், அதே மாதிரி ஜிஎஸ்ல எல்லா ஆல் சப்ஜெக்ட்டும் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், மொத்தம் அஞ்சு புக்ஸ் வரும். ஸோ ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே புக்கு வந்துடும். ஸோ வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். என்னுடைய சாம்பிள் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நான் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லிடலாம். ஸோ எஸ்சிஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருக்காங்க, எஸ்சிஓக்கு ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ் இருக்கா சார், என்னோட கம்யூனல் ரேங்கு எண்பத்தி ஏழு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜேஓவில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு, எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ் இருக்குது. ஓகேங்களா? அதனால பார்த்துக்கோங்க. ஸோ ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து கேள்வி கேட்டுருக்காங்க, ஹால் டிக்கெட்டில் இன்விஜிலேட்டர் சைன் கண்டிப்பாக வேணுமானா கண்டிப்பாக வேணும். ஹால் டிக்கெட்டும் வேணும், ஹால் டிக்கெட்டில் சைனும் வேணும். ஓகேங்களா? ஸோ அது இல்லைன்னா இப்போ அவங்க என்ன ப்ரொசீஜர் சொல்கிறாங்களோ அதை படி தான் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், ஃபாலோ பண்ணி ஆகணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பிசி ஆயிரத்தி நூறுக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக TYPIST இருந்தால் ஜேஆவாக இருந்தாலும் வரும், டைப்பிஸ்ட்டாக இருந்தாலும் வரும், எந்த வித மாற்றமுமே கிடையாது. எம்பிசி TYPIST மேல் கம்யூனல் ரேங்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஸோ சான்ஸ் இருக்குதுமா. ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டாக இருந்தால் இதெல்லாம் இருந்தால் ஜேஏனா கன்ஃபார்ம், எந்த வித மாற்றமும் இல்லை. டைப்பிஸ்ட்டாக இருந்தால் சான்ஸ் இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகேவா? இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கம்யூனல் ரேங்க் நூற்றி முப்பத்தி மூணு, ஓவரால் ரேங்கு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு. ஓகேங்களா? ஸோ விஏஓ இருக்குதான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக இருக்குது. ஓவரால் ரேங்கு உங்களுக்கு மூணாவது நாளே கூப்பிடுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் டிஸ்ட்ரிக்டில் கிடைக்காது, அதர் டிஸ்ட்ரிக்டில் கண்டிப்பாக விஏஓ கிடைக்கும். ஸோ எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா JA TYPIST எதில் ப்ரொமோஷன் ஆகும்னு அதிகமானு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா JA தாங்க ப்ரொமோஷனில் அதிகம். ஓகேங்களா? ஸோ ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒன் இஸ்ட் ஃபோருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நாலு ஜேஏவுக்கு ஒரு TYPIST தான் ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ JA தான் ப்ரொமோஷன் வைஸ் பெஸ்ட்டு, ஒர்க் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு, அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கும் JA தான் பெஸ்ட்டு, எல்லா வயசுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா JA தான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ TYPIST வச்சிருக்கிறவங்க அதை நான் லாஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக வச்சு TYPIST எடுங்க. ஸோ JA கிடைக்கிற மாதிரி இருந்தால் JA எடுங்க, விஏ கிடைக்கிற மாதிரி இருந்தால் விஏ எடுங்க. டைப்பிஸ்ட்டை லாஸ்ட் சான்ஸாக வைங்க. ஓகேங்களா? எதுவுமே இல்லாத பட்சத்தில் TYPIST தான் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் அதை எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து பார்த்தீங்கன்னா மார்க் நூற்றி நூற்றி நாற்பத்தி மூணு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனில் கேட்குறாரு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேங்க் நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும், இல்லைன்னா கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஓகேங்களா? இப்போ வந்து கண்டிப்பாக ஷார்ட் ஃபால் வேகன்சி ஃபில் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக ஃபில் பண்ணுறதுக்கு தான் ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் ஷார்ட் ஃபால் வேகன்சி கொடுத்துட்டாங்க, கண்டிப்பாக அதை ஃபில் பண்ணுவாங்க. ஸோ எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் ரேங்க் கொஞ்சம் அதிகமாக வந்தாலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சான்ஸ் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா TYPIST எம்பிசி பிஎஸ்டிஎம் இருக்குது, ஃபீமேலு அறுநூற்றி பதினஞ்சு. ஸோ எந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்குன்னு சொல்ல கேட்குறாங்க. ஸோ ஓவரால் ரேங்க் நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. அதை ஓவரால் ரேங்க் இருந்தால் தான் அதை நான் சொல்ல முடியும். ஓகேங்களா? எந்த டேன்னு பார்த்துட்டு தான் என்னால் சொல்ல முடியும், இப்போ என்னால் சொல்ல முடியாது. ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். ஓகேங்களா? எஸ்சி TYPIST கம்யூனல் ரேங்கு அறுநூற்றி முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் கொஞ்சம் நிறையா தள்ளி போகுதுங்க. நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வெயிட் பண்ணி பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இல்லைன்னு சொல்ல முடியாது, வெயிட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா TYPIST பிசி ஃபீமேல் பிஎஸ்டிஎம் ஆயிரத்தி ஐநூறு கண்டிப்பாக கிடைக்குமா TYPIST, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா M B C female no P S T M typing communal rank அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது. ஸோ கன்ஃபார்மாக கிடைக்கும், எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஜென்ரலில் தான் எடுக்க முடியும், கிடைக்கும், வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்டில் கம்யூனல் ரேங்க் நானூற்றி அறுபத்தெட்டு உமன் பிஎஸ்டிஎம் கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன கம்யூனிட்டி அப்படி இப்படின்னு எதுவுமே போடல. ஸோ ஓகேவா? ஸோ எந்த கம்யூனிட்டி இருந்தாலும் கம்யூனல் ரேங்க் நானூற்றி அறுபத்தெட்டில் இருக்கிறாங்க. ஸோ எஸ்சிஏ எஸ்டி தவிர மீதி எதாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும், எந்த வித மாற்றமும் இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் பற்றி வீடியோ போட சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே, போட்டுடலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் போட்டுடலாம். இங்கே எஸ்சி TYPIST கம்யூனல் ரேங்க் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு சொல்கிறாங்க, நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? கொஞ்சம் ரேங்க் அதிகமாக தான் இருக்குது, வேகன்சிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? சான்ஸ் வெரி ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா? பார்க்கலாம். ஸ்பெஷல் கேட்டகரி பேலன்ஸ் வீடியோ, அதாவது டிடபிள்யூ போட்டேன், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் பிடபிள்யூடிக்கும் போடுங்க சார்னு இருக்கிறாரு. கண்டிப்பாக நான் போட்டுறேங்க, அதுக்கான இது எடுத்துகிட்டு இருக்கிறேன், நான் போட்டுருக்கிறேன், போட்டுறேன், கண்டிப்பாக போட்டுறேன். ஓகேங்களா? பிசி கம்யூனல் ரேங்க் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு டைப்பிஸ்ட்டுக்கு கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குதுங்க, ஒன்றும் மாற்றம் இல்லை. பிசி கம்யூனல் ரேங்க் ஆயிரத்தி நானூறு, அதுவும் டைப்பிஸ்ட்டுக்கு தான் கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக கிடைக்குங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். TYPIST பிசி கம்யூனல் ரேங்க் ஆயிரத்தி அறநூறு. கண்டிப்பாக ரொம்ப பார்டர் தான் இது, ஆனால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப பார்டர் பார்டர். ஓகேங்களா? கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதை வச்சு எதுவுமே சொல்ல முடியாது, வெறும் நூற்றம்பத்தெட்டு மட்டும் போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? பார்க்கலாம். வாட்டர் ரிசோர்ஸ் பற்றி கேட்டிருக்கிறாங்க, நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேங்க. பிடபிள்யூடி வீடியோ போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கு இரநூத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு, அது என்ன கேட்டகரி எதுவுமே சொல்லாமல் அவங்க கேட்டிருக்கிறாங்க. எஸ்சி ஃபீமேல் TYPIST கம்மின்றாங்க ஐநூற்றி முப்பத்தி நாலு. ஸோ கண்டிப்பாக கிடைக்குங்க, கண்டிப்பாக கிடைக்கும், எந்த வித மாற்றமுமே இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கம்யூனல் ரேங்கு ஐநூற்றி அறுபத்தொம்போது. ஸோ என்ன எதுன்னு சொல்லலை, JA வந்தால் கன்ஃபார்மாக கிடைச்சிரும். டைப்பிஸ்ட்டாக இருந்தாலும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு அறுநூற்றி இருபத்தஞ்சி வரலும் போகிற மாதிரி தான் வந்து வரும். நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. B C female no P S T M over rank மூவாயிரத்தி நானூறு, கம்யூனல் ரேங்கு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தாறு. எனி சான்ஸ். இப்போ நோ பிஎஸ்டிஎம்குள்ளே ஜென்ரலாக தான் எடுக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆயிரத்தி அறநூறு கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்மும் இருந்தால் கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் பிஎஸ்டிஎம் மென்னு ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி எட்டில் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பிஎஸ்டிஎம் சொல்லியிருக்கிறாங்க, வாய்ப்பு இருக்குதுங்க, வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ கம்யூனிட்டி ரேங்க் எழுநூற்றி எழுபத்தஞ்சி எம்பிசி. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் டைப்பிஸ்ட்டாக இருந்தாலும் வரும், ஜேஏவாக இருந்தாலும் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயிட் பண்ணி பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்யூனல் ரேங்க் போட்டிருக்கிறேன் பாருங்கள். நீங்கள் வந்து என்ன அது டைப்பிஸ்ட்டாக என்னன்னு சொல்லி போடல, பிசிஎம் டைப்பிஸ்ட்டாக என்ன ஏதுன்னு நீங்கள் சொல்லலை. ஸோ அதனால் வந்து டைப்பிஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் அதை பாருங்கள். அப்படி இல்லைன்னா JA இருந்தால் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் ஸோ என்ன போஸ்ட்டுன்னு சொல்லி தான் நான் சொல்லியிருப்பேன், போடாதனால தெரியல. ஓகேங்களா? எஸ்சி கேண்டிடேட்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு கொஸ்டின் எடுத்துக்கிறாங்க. கம்யூனல் ரேங்க் முந்நூற்றி முப்பத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ TYPIST கிடைக்குமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக கிடைக்கும், எந்த வித மாற்றமுமே இல்லை, கன்ஃபார்மாக கிடைச்சிரும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Steno TYPIST overall rank நானூற்றி இருபத்தஞ்சி பிசி. வெயிட் பண்ணணுமா? வேக்கன்சிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இருக்கிறதே மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறுக்குள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ கம்யூனிட்டி பிரிக்கும் போது கண்டிப்பாக கம்மியாக வரும், எல்லாத்துக்குமே கம்மியாக வரும். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எஸ்சி ஃபீமேல் கம்யூனிட்டி ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி சான்ஸ் இருக்குதான்னு கேட்குறாங்க. கம்யூனிட்டி ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சுமா. ஸோ இது ஜேஏவாக இருந்தால் ஜேஏவாக இருந்தாலும் ரொம்ப பார்டராக இருக்குதுமா. டைப்பிஸ்டாக இருந்தாலும் வாய்ப்பே இல்லைம்மா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நூற்றறுபது மார்க் வைப்பாங்களா backlog vacancy vacancies please reply. So backlog vacancy இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு ஒன்று பிசிக்கு ஒன்று அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நூற்றறுபதுலாம் வைப்பாங்களா என்னன்னு தெரியலிங்க, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க, பேக்லாக் வேகன்சிஸ் வருதா என்னன்ட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா before one week I saw in news by T N P S C announced S C S T community to will fill backlog vacancies நானூற்றி முப்பத்தி நாலு. Is this real? Yeah, backlog vacancies நானூற்றி முப்பத்தி நாலு கொடுக்கல, ஷார்ட் ஃபால் வேகன்சி தான் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அது இப்போ ஃபில் பண்ண போகிறாங்க, அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஃபில் பண்ணுவாங்க. ஓகேவா? எந்த வித மாற்றமும் இல்லை, S C S T confirm. Okay, next வந்து பார்த்தீங்கன்னா டிடபிள்யூவில் ஒரு பிசி கேட்டகரி ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு எடுத்துருக்காங்க. JA கிடைக்குமான்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? எங்களுக்கு கம்யூனல் ஓவரால் ரேங்க்லாம் பார்ப்பாங்களா, இல்லை இந்த டிடபிள்யூ கேட்டகரி ரேங்க் மட்டும் பார்ப்பாங்களா? என் ரேங்க்கு ஜாப் கிடைக்குமா? நான் எப்போ கவுன்சிலிங் போவேன்? ப்ளீஸ் ரிப்ளை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக எயிட்டி ஃபிஃப்த்து ஓகேங்களா, எண்பத்தஞ்சாவது ரேங்க் எடுத்துருக்கிறீங்க ஜேஏவில். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குமா, எந்த வித மாற்றமும் இல்லை. பிசிக்கும் எம்பிசிக்கும் ஹெவி காம்படிஷன் இருக்கும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிரும். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தாறு சீட்டு வந்து பிசிலே இருக்குது. அது இல்லாத இதில் வேறு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் ஒரு அறுபது சீட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடலாம், கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும், JA கிடச்சிரும், எந்த வித மாற்றமும் இல்லை, எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் ரேங்க் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ஒரே நாள் தாம்மா, ஒரே நாள் கவுன்சிலிங் தான் நடக்கும். டிடபிள்யூக்கு வந்து பார்த்தீங்கன்னா JA இருந்தாலும் சரி டைப்பிஸ்டாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி ஒரே நாளில் முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? JA வந்தால் கடைசி நாளில் கூப்பிடுவாங்க, டைப்பிஸ்டாக இருந்தால் ஃபஸ்ட் நாளில் கூப்பிடுவாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த கமெண்ட்ஸ் தான் கேட்டுருக்குறாங்க, பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.